வணக்கம் friends, welcome back to Durgai YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பஞ்சகவ்ய விளக்கு வந்து என்று வந்து ஏற்றணும், அது ஏற்றுறதுனால வந்து என்ன பலன் இருக்குது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த விளக்கு வந்து எல்லா நாட்டு மருந்து கடைகள்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். நான் வந்து வாங்கியிருந்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸில் வந்து பன்னெண்டு விளக்கு வந்து இருந்தது. அதோடய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட். நான் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய நாட்டு மருந்து கடையில் தான் வந்து பார்த்திங்கன்னா வாங்கியிருந்தேன். இதை வந்து பார்த்திங்கன்னா என்று ஏற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை வந்து இந்த பஞ்சகவ்ய விளக்கை வந்து ஏற்றலாம். ஹோமம் வளர்த்து பூஜை பண்ணுற ஒரு பலன் வந்து கிடைக்கும். அவ்வளோ வந்து நன்மை இருக்கும். இதை வந்து ஏற்றும் போது பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாக வந்து இந்த புகை வந்து பரவி வீட்டில் இருக்க தீமை இருக்கு இல்லையா, அதெல்லாமே வந்து வெளியே போக்கிடும். உங்கள் வீடு வந்து நீங்கள் இது ஏற்றுனதுக்கப்புறமா உங்கள் வீடு வந்து ஹோம பூஜை பண்ண ஒரு பலன் வந்து இருக்கும். அந்த மாதிரி வந்து ஒரு நன்மை வந்து இருக்கும். இந்த விளக்கு வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். பால், தயிர், நெய், கோமியம், சாணம் இவற்றை கொண்டு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த விளக்கு வந்து பார்த்திங்கன்னா தயாரிக்கப்படுது. இந்த விளக்கை வந்து நம்ம பயன்படுத்தும் போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அவ்வளோ ஒரு நன்மை வந்து இருக்கும். இந்த விளக்கை வந்து நம்ம வந்து ஒரு அகல் விளக்கில் வந்து வச்சிடணும். வச்சுட்டு அதில் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் மேக்ஸிமம் இந்த விளக்கு ஏற்றும் போது நெய் வந்து பயன்படுத்திக்கோங்க. நெய் ஊற்றி வந்து இந்த விளக்கு ஏற்றும் போது நல்ல ஒரு மாற்றத்தை வந்து உங்களால் பார்க்க முடியும். நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இந்த பஞ்சகவ்ய விளக்கை வந்து ஏற்றுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை ஏற்றும் போது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பலன் வந்து கிடைக்கும். உங்கள் வீட்டில் வந்து இருக்க தீய சக்தி எல்லாத்தையுமே வந்து இது வந்து வெளியே அனுப்பிடும். உங்கள் வீடு வந்து நல்ல ஒரு மங்களகரமாக வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் செல்வ வறட்சி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, பண வறட்சி, பணம் வந்து வீட்டில் தங்காமலே இருக்கும், அந்த மாதிரி நிலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாற்றி கொடுக்கும். உங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இருக்க வறுமை நிலையை வந்து பார்த்திங்கன்னா இது முற்றிலுமாக வந்து மாற்றி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி எல்லா பிரச்சனையுமே வந்து பார்த்திங்கன்னா போக போக்கிடும். அவ்வளோ ஒரு நன்மை வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஏன்னா ஓமம் வளர்த்து பூஜை பண்ணுறதுக்கு சமம் இல்லையா, அதனால வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக செல்வ வறட்சி, பணம் இல்லாத நிலமை, கடன் வாங்கிட்டே இருக்கீங்க, அந்த மாதிரி இருக்கவங்களாம் கண்டிப்பாக வந்து பஞ்சகவ்ய விளக்கை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பெனிஃபிட்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். இதை வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இடத்த வந்து செலக்ட் பண்ணிக்கணும். அந்த இடத்த வந்து நல்லா பன்னீரை கொண்டு நீங்கள் வந்து துடைக்கணும். இல்லைன்னா சுத்தமான நீரை கொண்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்த வந்து துடைச்சிட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு கோலம் போட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அகல் விளக்கு வச்சுட்டு அது உள்ளே இந்த விளக்கை வச்சுட்டு நெய் ஊற்றி திரி போட்டு நீங்கள் வந்து இந்த தீபம் வந்து ஏற்றணும். இந்த தீபம் ஏற்றும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த தீபம் வந்து முழுமையாக வந்து எரியும். அதனால வந்து நீங்கள் வந்து இதை வந்து உட்டு அந்த மாதிரி விஷயத்துலலாம் வந்து வைக்காதீங்க. மரப்பலகை அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வைக்கிறது வந்து அவ்வளோவா சேஃப் இல்லை. அதனால் நல்ல ஒரு சேஃபான இடத்துல வந்து நீங்கள் வந்து வச்சு ஏற்றணும். நல்லா க்ளீனாக இருக்கணும், அந்த இடம் சேஃபாகவும் இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து முழுமையாக வந்து எரிஞ்சு முடியணும். முழுமையாக வந்து எரிஞ்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாம்பலாக ஆகிடும். அந்த சாம்பலை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து திருநீராக வந்து பயன்படுத்திக்கலாம். நீங்கள் வந்து வெளியே போகும்போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த திருநீரை வந்து நீங்கள் வந்து உங்கள் நெற்றியில் அணிஞ்சிக்கிட்டு நீங்கள் வந்து போகும்போது நீங்கள் வந்து போகிற செயல் வந்து கண்டிப்பாக வந்து வெற்றியால் தான் முடியும். உங்களுக்கு உண்டாக இருக்க ஆபத்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நீக்கி கொடுக்கும். நீங்கள் வந்து ஆபத்து இல்லாமல் வந்து வாழலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நெருப்பு வந்து இந்த புகை வந்து உங்கள் வீடு ஃபுல்லாக வந்து பரவும் போது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டில் இருக்க தீய சக்தி அது அது மட்டும் இல்லாமல் தரித்திர நிலையெல்லாம் வந்து இருந்துகிட்டு இருந்துச்சுன்னா அது எல்லாமே வந்து போயிடும். எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா போயிடும். எல்லாமே வந்து நேர்மறையாக வந்து நம்மளுக்கு வந்து பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்க தரித்திர நிலையை வந்து மாற்றி கொடுக்கும். அப்படி மாற்றுறதுனால வந்து பார்த்திங்கன்னா வீண் விரயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சரியாயிடும். வீண் விரயம் வந்து ஆகாது. ஏதாவது ஒரு வழியிலையாவது வந்து பார்த்திங்கன்னா பண வரவை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இது வந்து பயனுள்ளதாக தான் இருக்கும். பணமே இல்லாமல் இருக்குது, எவ்வளோ பணம் வந்தாலும் அது க எங்கே போகுதுன்னே தெரியாமல் செலவாயிடுது, அந்த மாதிரி சுச்சுவேஷன் எல்லாமே வந்து மாற்றி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லா வந்து தொழிலை வந்து மேம்படுத்தி கொடுக்கும். தொழில் வந்து எவ்வளோ மந்தமாக இருந்தாலும் சரி அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேம்படுத்தி கொடுக்கும். அவ்வளோ வந்து ஆற்றல் நிறைந்தது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பஞ்சகவ்ய விளக்கு. இதை வந்து அட்லீஸ்ட் வந்து மாதத்தில் ஒரு முறையாவது வந்து ஏற்றிட்டு வரணும். நல்ல பலன் வந்து கிடைக்கும். நன்றி, வணக்கம்.